கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை காண ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஒன்பது இப்படி சொல்லுகிறது: தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர். இந்த வசனத்தில் சமுத்திரத்தின் பெருமை அப்படின்னு ஒன்று வந்திருக்குது. எனக்கு அன்பானவர்களே, சமுத்திரம் என்றால் என்ன என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெரிய பெரிய கடல்கள். இந்த கடல்களினுடைய மகத்துவங்கள் தான் என்ன? கடல்களின் மூலமாய் ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை எல்லாம் செய்கிறார். இதில் வந்த ஒரு வார்த்தை என்னன்னா, அந்த சமுத்திரத்தின் பெருமையை அவர் ஆளுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் ஒரு காரியத்தை ஆளுவார் என்றால் அவர்தான் கட்டளை கொடுப்பார். அவர் சொல்படிதான் அனைத்தும் நடக்கும். ஒரு நாட்டினுடைய அதிபதி நாட்டை ஆளுவாரே என்றால் அவருடைய கட்டளை நாட்டு மக்களுக்கெல்லாம் கீழ்ப்படியக்கூடிய அளவிற்கு அந்த அதிகாரம் படைத்த வாழ்வாக இருக்கும். இங்கே நம்முடைய சமுத்திரத்தை ஆளுகிறவர் நம்முடைய ஆண்டவர். அழகாக சொல்லுகிறது, அதன் அலைகள் எழும்பும் பொழுது அவைகளை அடங்க பண்ணுகிறீர் என்று வசனம் சொல்லுகிறது. கடலிலே சிறிய அலைகள், பெரிய அலைகள், மாபெரும் அலைகள், சுனாமி அலைகள் என்று பல்வேறு வகையான அலைகள் இருக்கிறது. ஆண்டவர் நினைத்தால் அலைகளை வித்தியாசப்படுத்தி எழும்பு பண்ணுகிறாராம். சமுத்திரத்தையே ஆளுகிறது அவர்தான். இன்று நான் தொலைக்காட்சியிலே செய்தியை கேட்கும் பொழுது இலங்கையிலே நூற்றுக்கும் அதிகமான திமிலங்கள் திமிங்கிலங்கள் வந்து ஒதுங்கின என்று போடப்பட்டிருக்கிறது. அவைகளையெல்லாம் மறுபடியும் பிடித்து பிடித்து கடலுக்குள்ளே அனுப்பிவிட்டார்கள். பதினைஞ்சு அடியிலிருந்து இருபத்தி ஐந்து அடி நீளம் வரைக்கும் உள்ளது. ஆண்டவர் கட்டளையிட்டால் மீன்கள் ஒதுங்கும். ஆண்டவர் கட்டளையிட்டால் மீனுக்கு கட்டளையிடுவார், யோனாவை கக்கிற்று. காரணம் என்ன? அவர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர். சமுத்திரத்திலே நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் அவரே காரணமாக இருக்கிறார். அப்பேற்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர் ஆளுகை செய்யக்கூடியவர், ஆளுமை உள்ளவர், அளவில்லாத வல்லமை பொருந்தினவர், இயற்கையை ஆளக்கூடிய அதிகாரம் படைத்தவர் என்கிற எண்ணங்கள் நமக்குள்ள எப்பவும் இருக்கணும். நல்ல ஆண்டவரே, சமுத்திரத்தையே ஆளுகிற அதிகாரம் படைத்த எங்கள் தேவனே, உம்முடைய ஆளுகைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிருபையினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.